நீங்க நீ பவுதுக்கு நூரா தூரா போறானடா நீ தெக்க தெரியியா நீ குடிக்க கமனேட் கொடிவா குடிக்கானடா ஏண்டா கூட்டிட்டு தோந்து பாட்ட냐 அது மூளைய காயோடி யாரு பார்த்தத கேலிக்குறான் பார்த்தா குடிகாரன் சொல்றான் ஏய் நீ தான் குடிகாரன் உன் தம்பைய நேரா பத்தல குடிச்சிட்டு ஏய் நான் குடிப்ப குடிகாரன் கட்ட கட்டறனடா கட்டறனா எங்க வெட்டடா நான் பேசுறியா ஏய் பேசற மதியா பேசுறட வேலையி பண்ற அலோ அலோ குடிக்க போ அலோ அலோ குரு அதான் என்ன கேக்குற

ஒரு கோயில் கொஞ்ச வரைக்கும் போயிருக்கான் அப்படி நடத்து விட்டோம் நான்

அச்சிமீனாலி வேதன போடுவ நீ என்ன வேதன போடுவ என்னடா பொம்ப எ ஓமுனா

சண்ட <laughs> <laughs> <laughs>

कले <laughs> naam chak mo do ko de aa paare batavan bataliye maadi

நீ அச்சி நானே போறா நான் தெரியும் இதெல்லாம் காரணமா நீதா ஏய் இதெல்லாம் காரணமா ஏனா ஏனா என்ன நான் கேக்குறேன்

அடிக்காத <laughs> தவற <laughs> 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 <laughs>

தெரிய <laughs> போ <laughs> समा मु और को मझ और क पर चलता

કુલીકો ઓલા ને કોના કાબરે એય ની તમનું ના પેજ વા નાચી ગીલા ની મેલા કુલ બાપો છે ઓરા કોસ વર્તોન કે એનાડી કોવ પરર એના

அது எப்படிமா மறக்க முடியும் அந்த கோயில்கிட்ட துணுதான் காதல வச்சு பிரச்சனை இல்ல என்ன வைப்பாங்க கலக்கா கொட்டை வெள்ளைக்கு நல்லா இடிச்சுட்டு பொருணமா வைப்பாங்க ஆனா கோயூ இது அது வைக்கல